மக்களின் நம்பிக்கையை வென்ற கட்டுமான நிறுவனம் டிராவஞ்சர் ஹோம்ஸ் வழங்கும் Traventure Lakshmi, Traventure Miracle Garden மற்றும் Traventure Serene.
Welcome to IPS Finance. Nifty யை பொறுத்த வரைக்கும் 135 புள்ளிகள் அதிகரித்து 24,715 முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 709 புள்ளிகள் அதிகரித்து 80,567 நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட இன்னைக்கு மார்க்கெட் முக்கியமான செய்தி எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
இன்னைக்கு மார்க்கெட் பார்க்குறப்ப நல்லா ஏறி இருக்க மாதிரி தான் தெரியுது. அட்வான்ஸ் டிக்ளைன்லாம் வந்து பார்க்குறப்ப upper circuit, lower circuit, 52 week high low, Nifty ல மட்டும் ஒரு 135 புள்ளி. இது எப்படி சார், சைட்வேஸா இல்லை வந்து நல்ல ஏற்றம் தானா?
இல்ல, ஏறி இருக்கு. நேத்தே நான் சொன்னேன் உங்களுக்கு, சந்தை இறங்கி இருக்கிறது அப்படின்னு நம்ம பேசும் பொழுது இது உண்மையான இறக்கம் இல்லை. நீங்க அந்த வங்கித்துறை பங்குகளை மட்டும் அதை ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தா ஆக்சுவலா மார்க்கெட் பாசிட்டிவ் அப்படின்னு நேத்தே நான் சொன்னேன், உங்களுக்கு நினைவு இருக்கலாம்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அதே மாதிரி நேத்துமே இதே மாதிரி அட்வான்ஸ் டிக்ளைன் வந்து பாசிட்டிவா இருந்ததை பார்த்தோம். இன்னைக்கு அதே மாதிரி தான் டிக்ளைனை விட அட்வான்ஸ் இரு மடங்கு இருக்கு. அதே மாதிரி அப்பர் சர்க்கியூட் லோயர் சர்க்கியூட்டை விட இரு மடங்குக்கு மேல் இருக்கு. 52 வீக் ஹையுமே லோவை விட இரு மடங்குக்கு மேல் இருக்கு. ஸோ எல்லா பேராமீட்டர்ஸ்லயுமே இன்னைக்கு அப்பா இருக்கு. செக்டார்ஸும் பெரும்பாலான செக்டார்ஸ் 1-2 நேற்று அதிகரித்த ஐடி துறை அது தவிர 1-2 துறைகளை தவிர பெரும்பாலான எல்லா செக்டருமே, கிட்டத்தட்ட எல்லா செக்டருமே இன்னைக்கு பாசிட்டிவா இருக்கு. So I think overall trend continues to be positive, but sideways movement within the broader range. நம்ம ரெஜி சொன்ன மாதிரி அந்த 24,400 500ல இருந்து 850 900 அப்படிங்கிற ஒரு 500 புள்ளிகளுக்குள்ளதான் அந்த ஏற்ற இறக்கம்ங்கிறது இருக்கிறத பாக்குறேன்.
முக்கியமா இந்தியாவிலே செமி கண்டக்டர் லெபார்டரி ஆராய்ச்சி நிறுவனம் அப்புறம் சேர்ந்து வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க மைக்ரோ சிப்பு.
ஆமா,
இப்போ இது வந்து என்னென்ன மாதிரி நன்மைகள் நம்ம நாட்டுக்கு கொடுக்க போகுது சார்? எந்த செக்டர் இதனால பலனடைய போகுது?
இது இப்ப இந்த விக்ரம் 32 அப்படிங்கிற அந்த ஒரு முழுக்க முழுக்க இந்தியாவுல தயாரிக்கப்பட்ட ஒரு 32 பிட் ப்ராசஸர் இதை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. டெல்லியில வந்து இந்த செமிகான் இந்தியான்னு நேற்றுக்கு இன்னைக்கு 2 நாள் நடந்துகிட்டு இருக்கு. மத்திய அமைச்சரும் சரி பிரதமரும் சேர்ந்து அதை லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயமா தான் பார்க்கணும். இதுக்கு நம்ம வெளிநாடை நம்பி இல்லாமல், அதாவது இது ஏற்கனவே நம்ம பண்ணிட்டோம்னாலும் கமர்ஷியல் லெவல்ல ஒரு மாசா ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இப்ப இது வந்து வந்திருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய டெக்னிக்கல் ஸ்கில்ஸை நம்ம ஏற்கனவே ப்ரூவ் பண்ணிட்டோம், இது முடியும் நம்மளால அப்படிங்கறத. பட் இப்போ கமர்ஷியலா அதை பண்ண முடியுங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. இதனால பெரிய அளவுல இறக்குமதி பண்றது குறைந்து நம்முடைய தேவைகளை முற்றிலும் நம்ம மீட் பண்ண முடியும். மேற்கொண்டு ஏற்றுமதி செய்வதற்குரிய சூழ்நிலை கூட வரலாம். ஏன்னா எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் ஒரு காலத்துல நம்ம வந்து நம்முடைய இறக்குமதியில வந்து கச்சா எண்ணெய்க்கும் தங்கத்திற்கும் அடுத்து மிகப்பெரிய இறக்குமதிங்கிறது எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸா இருந்தது. இன்னைக்கு நம்ம அதை ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு வந்துட்டோம். அமெரிக்காவுக்கு ஐபோன் ஏற்றுமதி அங்கு உள்ள வரக்கூடியதுல வந்து முதல் இது வந்து அமெரிக்காவில இருந்து இந்தியாவில இருந்து வரக்கூடிய ஐபோன் தான் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம இன்னைக்கு வந்துட்டோம். சோ அது மாதிரி இங்கேயுமே வரும். செமிகண்டக்டருங்கிறது ரொம்ப முக்கியமானது. மத்திய மாநில அரசுகள் இணைந்து இதுல மிகப்பெரிய அளவுல சப்சிடிஸ் கொடுக்குறாங்க. அதனால இது வந்து ஒரு பெரிய வெற்றி பெறும்ங்கிற நம்பிக்கை இருக்கு. வேலை வாய்ப்புகள் பெரிய அளவுல உள்ளூர் வேலை வாய்ப்புகள் உருவாகும், முதலீடுகள் பெரிய அளவுல இங்க ஈர்க்கப்படும். மேலும் இது தேர்ந்த துணை நிறுவனங்கள் எல்லாமே சோ நல்ல விஷயமா தான் நான் பாக்குறேன்.
நேத்துக்கு இன்னைக்குன்னு சொல்றப்ப எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க அந்த தீபாவளி பரிசு GST council கூட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. என்னென்ன பொருட்கள் சார் குறைக்க போறாங்க? ஏதாவது தகவல் தெரியுமா சார் உங்களுக்கு?
நான் முன்னாலே சொல்லிட்டேன், அந்த சிபிஐசி சர்க்குலரையும் சொன்னேன், ஊகங்களின் அடிப்படையில் எதுவும் செயல்படக்கூடாது அப்படின்னு. ஸோ இன்னைக்கு அந்த GST council meeting ஆரம்பிச்சிருக்கு, நாளைக்கும் இருக்கிறது. ஸோ இது இந்த நிதியமைச்சருடைய நாளைக்கு நம்ம இதனுடைய முழு அறிவிப்புகள் நாளைக்கு வெளிவாக இருக்கிறது, நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னால நம்ம இதை பத்தி பெரிய ஊகங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். நம்முடைய ஆசை என்ன, நம்முடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறது ரொம்ப நியாயமானது. நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம். மறைமுக வரி அப்படிங்கிறது வந்து ஒரு பொதுமக்கள், சாமானிய மக்களுக்கு ஒரு சௌகரியம் அளிக்கக்கூடியது அல்ல, அவர்களை பாதிக்கக்கூடியது. வருமான வரிங்கிறது பணக்காரர்களை, வசதி படைத்தவர்களை அல்லது மேல்தட்டு மக்களை, கொஞ்சம் நடுத்தட்டு மக்கள் அவங்கள வந்து பாதிக்கக்கூடியது. ஆனால் இது வந்து எல்லாரையுமே பாதிக்கக்கூடியது, வருமானம் இல்லாதவர்கள், செலவு செய்பவர்கள் அனைவரையும் பாதிக்கக்கூடியது. அதனால இது வந்து சிங்கிள் டிஜிட்டுக்கு வரணும். பெரும்பாலான பொருட்கள் GST இருக்கக்கூடாது அல்லது சிங்கிள் டிஜிட்டுக்கு இருக்கணும். அது பண்ணுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இந்த முறை இருக்கிறது. ஏன்னா அதற்கான காரணங்கள் அவங்களுக்கு இருக்கு. இந்த டாரிஃப் பிரச்சனையை நல்லா பயன்படுத்தி கொண்டு இது பண்ணாங்கன்னா நல்லது. குறிப்பாக காப்பீடு உள்ளிட்ட அந்த ஒரு நடுத்தட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் வாழ்வாதாரம்ங்கிறது டேக் அண்ட் கேர். பட் அதுக்கு அடுத்த அன்சர்டனிட்டியை சர்டனிட்டியா மாத்துறதுங்கிறது நிதி சார்ந்தது வந்து இது. அது மாதிரியான விஷயங்கள்ல அவங்க இப்ப கவனம் செய்வார்கள் நான் நம்புறேன். பார்க்கலாம்.
Gold சில்வர்லாம் எப்படிங்க சார் இருக்கு?
Gold சில்வரை பேசுறதுக்கு முன்னால மெட்டல் நம்ம மார்க்கெட்ல கூட இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து எல்லா இண்டெக்ஸும் ஏறி இருக்குன்னு சொன்னா கூட குறிப்பாக ஃபார்மா ஏறி இருக்கு, 1% ஏறி இருக்கு. பேங்க் வங்கித்துறைக்கான பங்குகள் 1% ஏறி இருக்கு. அதற்கு காரணம் நேத்தே நான் சொன்னேன், அந்த வங்கித்துறை எதெல்லாம் இறங்கி இருந்ததோ அதெல்லாம் இன்னைக்கு ஏறி இருக்கு. HDFC பேங்கா இருக்கட்டும், ஸ்டேட் பேங்கா இருக்கட்டும், ஆக்சிஸ் பேங்க், கோட்டக் பேங்க் இதெல்லாம். சோ அது ஒரு புல் பேக் ரேலி வங்கித்துறையை பொறுத்தவரையும் எடுத்துக்கலாம். ஃபார்மாலையும் பெரிய, அதாவது அதுல பெரிய டேரிஃப் ஏதாவது வருவதற்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தாங்க, இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிறதுனால அது ஒரு அப்பப்ப ஏறி இறங்கிட்டு இருக்கு வாலட்டைலா. பட் குறிப்பாக மெட்டல் செக்டார் இன்னைக்கு 3% அந்த குறியீடு வந்து இன்னைக்கு ரேலி இருந்தது. டாடா ஸ்டீல் மட்டும் இன்னைக்கு sensex ல பாத்தீங்கன்னா மிக அதிகமாக விலை அதிகரித்த பங்கு டாடா ஸ்டீல், கிட்டத்தட்ட 6% விலை அதிகரிச்சிருக்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க முடிகிறது. இது மாதிரி ஜிண்டால் ஸ்டீல், மற்ற SAIL, steel authority of India எல்லாமே இன்னைக்கு ஏறி இருக்கு. அந்த குறியீட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய 15 பங்குகள்ல 14 பங்குகள் nifty மெட்டல்ல ஏறி இருக்குது. அந்த ஒரு பங்கு JS அது கூட வந்து சின்ன வீக்னஸ் தான், பெரிய வீக்னஸ் இல்ல. டாடா ஸ்டீல் 6%, ஜிண்டால் ஸ்டீலும் செயிலும் 5%க்கு மேல ஏறி இருக்கு. இந்துஸ்தான் பேப்பர் 5%, நேஷனல் அலுமினியம் எல்லாமே. முக்கியமான காரணம் என்னன்னா சைனா அங்கு வந்து உற்பத்தி வந்து கண்ணாபின்னா அதிகரிச்சு மிகப்பெரிய அளவுல வந்து சர்ப்ளஸ் ஆகி விற்க முடியாத ஒரு ஓவர் கெப்பாசிட்டி ஆகி தடுமாற்றம் சூழல் இருக்கிறதுனால இப்போ வந்து அவங்க வந்து அவங்களுடைய 2-3 நடவடிக்கைகள் உற்பத்தியை குறைப்பதற்கு கணிசமாக இந்த ஓவர் கெப்பாசிட்டியை கண்ட்ரோல் பண்றதுக்கான நடவடிக்கைகளில் ஈடுபடலாம்னு ராய்டர்ஸ்ல ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. புது கெப்பாசிட்டி அடிஷன் எதுவும் இருக்காது, அதை பூரா கட் பண்றாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய உற்பத்தியில இருக்கக்கூடிய இதை வந்து இது பண்றாங்க. அதையுமே வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது இன்எஃபிஷியன்டா இருக்கக்கூடிய ஸ்டீல்ஸ் அந்த அந்த நிறுவனங்கள் எல்லாம் மூடுவதற்கான இதுவும் மீதம் இருக்கிறது மட்டும்தான். சோ அப்ப ஒட்டுமொத்தமா பார்க்கும்பொழுது இந்த ப்ரொடக்ஷன் கர்வ்ஸ்னால உள்ளூர் இதுக்கு சாதகமான ஒரு செய்திங்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய எல்லா ஸ்டீல் அந்த அந்த துறை பங்குகள் எல்லாமே இன்னைக்கு ஏற்றத்தில் முடிவடைந்ததை பார்த்தோம். sensex nifty அதிகரித்ததற்கு மிக முக்கியமான காரணங்களில் அதுவும் ஒன்றுன்னு நான் நினைக்கிறேன். புல்லியன் பத்தி கேட்டீங்க. தங்கம் வெள்ளியை பொறுத்த வரைக்கும், கச்சா எண்ணெயை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு இறக்கத்துல இன்னைக்கு இருந்ததை நம்ம பார்க்க முடிகிறது. சர்வதேச சந்தையில $64 கிட்ட மீண்டும் வந்துருச்சு. 2% இறக்கம். 66 கிட்ட போனது இப்ப திரும்ப 64 கிட்ட வந்துருச்சு. நல்ல விஷயம் இந்தியாவை பொறுத்தவரை. ஏன்னா இதோடு சேர்ந்து நமக்கு வந்து டாலருமே வந்து ஒரு கட்டுக்குள் இருக்கிறத பார்க்க முடிகிறது. டாலர் இண்டெக்ஸ் 98.32ன்னு பெரிய மாற்றங்கள் ஏதும் இல்லாமல் இருக்கிறது. ஆனால் இங்க உள்ளூர் சந்தையில நம்ம NSE-ல வந்து கரன்சி டெரிவேட்டிவ்ஸ்ல பாத்தீங்கன்னா டாலர் வந்து 12 பைசா குறைந்திருக்கிறது. 88 ரூபாய் 14 பைசா அப்படின்னு 12 பைசா குறைவாக இருக்கிறது. அதே மாதிரி யூரோவும் குறைஞ்சிருக்கு மார்ஜினலா, பிரிட்டிஷ் பவுண்டும் குறைஞ்சிருக்கு மார்ஜினலா. சோ அதனால இது ஒரு சாதகமான செய்தி. அடுத்ததா பாத்தீங்கன்னா தங்கம் வெள்ளி. தங்கம் நேத்து மாலை இன்னைக்கு அதிகாலையில பாத்தீங்கன்னா ஆல் டைம் ஹை $3600 தொட்டது. இது ஒரு மிகப்பெரிய ஏற்றம், முன் எப்போதும் தொடாத ஒரு ஏற்றம். பணவீக்கத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தா அது புதிய உச்சம் அல்ல. அதை கணக்கில் எடுத்துக்காம பார்த்தோம்னா பாயிண்ட் டு பாயிண்ட் பார்க்கும்பொழுது ஆப்பிள் டு ஆப்பிள் கம்பேரிசன் அந்த மாதிரி இருக்கு. வெள்ளி வந்து $41.75 இருந்தது. இன்னைக்கு கொஞ்சம் இப்ப மாலை மதியத்திற்கு பிறகு மெல்ல மெல்ல இறங்க ஆரம்பித்திருக்கிறது. $41 கீழே வந்திருக்குது. அந்த 41 42 கிட்ட கொஞ்சம் தடுமாறுவதை நாம் பார்க்க முடிகிறது. அதுதான் உள்ளூர் சந்தையிலும் பக்கவாட்டு நகர்தலில் 1,24,500 அப்படின்னு இருக்கு டிசம்பர் மாத முன்பேற வணிகம் ஒப்பந்தத்தினுடைய விலை. தங்கமுமே 1,06,200 இருக்கு. ஒரு சின்ன ஏற்றம், அவ்வளவுதான். பெரிய மாற்றங்கள் ஏதும் இல்லை. தங்கம் வெள்ளியினுடைய விலையில் பெரிய மாற்றம் இல்லை. கச்சா எண்ணெய் இறக்கத்துல இருக்கு. அதுதான் இன்னைக்கு.
சார், லாஸ்ட் 1 இயர்ல வந்து கோல்டு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு, ஆனா சில்வர் கொடுக்கல அப்படின்னு ஒரு செய்தி. அது எந்த அளவுக்கு சார் உண்மை?
ஆமா, அப்படி சொல்ல முடியாது. வெள்ளியுமே வந்து வெள்ளி எப்போதுமே லேட்டா கேட்சப் பண்ணும். அந்த விதத்துல இப்ப சமீபமா சில வாரங்களா பாத்தீங்கன்னா பெரிய அளவு அது நல்லா கேட்சப் ஆயிருச்சு. பட் பிரச்சனை என்னன்னா வெள்ளியும் தங்கமும் மிகப்பெரிய ஆதாயத்தை கொடுத்த கடந்த ஓராண்டுல போன செப்டம்பர்ல இருந்து இந்த செப்டம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பங்குச்சந்தை ஒரு மோசமான ஒரு சூழல்ல இருந்திருக்கிறத பார்க்க முடிகிறது. ஒரு பங்குச்சந்தை வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்திருக்கு இந்த ஓராண்டுல. போன செப்டம்பர் வரைக்கும் பாசிட்டிவா தான் இருந்தது. அக்டோபர்ல இருந்து, அதாவது செப்டம்பர் கடைசியிலிருந்து சந்தை இறங்க துவங்கியது. ஓராண்டு முடிய போகிறது அந்த இறக்கத்தினுடைய ஒரு தாக்கம். அதுக்கு பிறகு அந்த உச்சத்தை தொடவே இல்லை. போன செப்டம்பர்ல தொட்ட உச்சத்தை தொடவே இல்லை. அப்படிங்கும் பொழுது சோ சந்தை இறக்கத்துல இருக்கு, நெகட்டிவான ரிட்டர்ன் கொடுத்திருக்கு. ஆனால் தங்கமும் வெள்ளியும் பாசிட்டிவான ரிட்டர்ன் கொடுத்திருக்கு. சோ அப்ப இதுல நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, அப்ப எல்லாரும் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், நேர தங்கம் வெள்ளியில மட்டும்தான் எல்லா முதலீடுகளும் பண்ணணும், பங்கு சந்தையில முதலீடு செய்யக்கூடாது அப்படிங்கிறதா.
ஆமா சார்.
அப்படிதான் நம்ம
ஆமா, விட்டோம், வாய்ப்பு விட்டுட்டோம்னு தான் தோணும் எங்களுக்கு.
அது சாதாரணமாக நமக்கு தோன்றக்கூடியது அதுதான். அப்படி இல்லை, இது வந்து பர்ஃபார்ம் பண்ணுது. போன வருஷம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பங்கு சந்தையில போய் பணத்தை போட்டுட்டு அது இறங்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம். இப்ப தங்கம் வெள்ளி நல்லா இருக்குன்னு இப்ப போட்டுட்டு அடுத்த வருஷம் என்ன பண்ணுவோங்கிறத பார்க்கணும். எப்போதுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ற அசட்ல இருந்து ஒரு பகுதியை அப்பப்ப ஒரு பகுதியை, நான் திரும்பவும் சொல்றேன், உடனே எல்லாரும் நம்ம விகடன்கிறதுனால தைரியமா சொல்ல முடியுது. வேற ஏதாவது ஒரு யூடியூப் சேனல்ல என்ன வந்து தங்கத்தை விற்க சொல்கிறார்னு ஒரு ஹெட்லைன் போட்டு தம்ப்லைன் வச்சிருவாங்க. அது மாதிரி இல்லை, ஒரு சிறு பகுதியை நம்ம வந்து விற்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்பப்போ லாபத்தை பதிவு செய்து கொண்டு விலை இறங்கி இருக்கக்கூடிய பங்குகளில் முதலீடு செய்யணும். இந்த ஆண்டு துவக்கத்துல ஏப்ரல் மாதமே இதைத்தான் நான் சொன்னேன். வரக்கூடிய ஆண்டுங்கிறது தங்கம் வெள்ளியை பொறுத்தவரை சிறிய அளவுல அப்பப்ப லாபம் பதிவு செய்வதற்கான ஒரு வசதியை ஏற்படுத்தி தரும். அதை பயன்படுத்தி கொண்டு ஒரு பகுதியை எடுத்து நம்ம வந்து பங்குகள் இறங்கி இருக்கக்கூடிய தரமான முன்னணி பங்குகள், நல்ல ப்ரொமோட்டர்ஸ் பங்குகள்ல போடணும்னு சொல்லியிருந்தேன். அதைத்தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா ரொம்ப ஏற்ற இறக்கங்கிறது சகஜம். உதாரணமா பாருங்க, இப்ப IT sector வந்து திரும்ப இறங்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நேற்று முன்தினம் வந்தது. இன்னைக்குமே கொஞ்சம் இறங்கி இருக்குது பாத்தீங்கன்னா. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க அமெரிக்காவில் பீட்டர் நவாரோ அப்படிங்கிற ஒரு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு senior counsellor for trade and manufacturing அப்படின்னு அவர் வந்து பேசியிருக்காரு. இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி இங்க ரிமோட் ஒர்க்கர்ஸ் இருக்காங்கல்ல அமெரிக்கா, இது வந்து அவர் சொல்லல, வேற யாரோ சொன்னது, ஜாக் போசோங்கிற ஒரு சொன்னதை ரீட்வீட் பண்ணியிருக்காரு. அதுல என்னன்னா, tariffed foreign remote workers, all outsourcing should be tariffed, countries must pay for the privilege of providing services remotely to the US the same way as goods. இங்க இருந்து நம்ம பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கு எப்படி அங்க வரி விதிக்கப்படுகிறதோ அது மாதிரி இங்க இருந்து நம்ம வந்து சர்வீஸை வந்து உட்கார்ந்த இடத்துல பண்றாங்க இல்லையா, ஏற்றுமதிக்கு அது வேற, பட் இங்க இருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி இங்க இருந்து பண்றாங்க ரிமோட் ஒர்க்கர்ஸ், அவங்களுடைய ஏர்னிங்ஸுக்கு, அதாவது அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கோ அல்லது அதுக்கு வந்து இங்க இருந்து ஒருத்தர் வேலை பார்க்கிறாருன்னா அவருடைய வருமானத்திற்கு வரி போட சொல்றாங்க அங்க. அது மாதிரி அப்ளை அக்ராஸ் இண்டஸ்ட்ரீஸ் லெவல் இது மாதிரி சொல்றாங்க. சோ இது வந்து கொஞ்சம் அப்பப்ப ஒரு ஏற்ற இறக்கங்கிறது பதட்டமான ஒரு சூழலை உருவாக்கினாலும் நீண்ட கால அடிப்படையில் இந்தியாங்கிறது ஒரு வலுவான பொருளாதாரமாக ஒரு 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 முன்னேற்ற பாதையில செல்லுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. எந்த அரசுகள் மாறினாலும் 92க்கு பிறகு நம்ம அந்த வளர்ச்சியை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதற்கு முன்பு கூட அது இருந்தது, 78ல இருந்தே அந்த வளர்ச்சி இருந்தது, அது கொஞ்சம் அதிக வேகமானது அதற்கு பிறகு அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ அதனால நம்ம வந்து ப்ராப்பர் அசெட் அலோகேஷன், இதனுடைய சுருக்கமா இந்த ஒரு செய்தி சொல்லணும்னா, have a proper asset allocation. அந்த அசெட் அலோகேஷனுக்குள்ள கொஞ்சம் தங்கம் இருக்கணும், கொஞ்சம் வெள்ளி இருக்கணும், கொஞ்சம் கடன் பத்திரங்கள் இருக்கணும், கொஞ்சம் பங்கு சந்தை இருக்கணும், பங்கு முதலீடுகள். இதுல எது அதிகரிக்கிறதோ அதுல இருந்து ஒரு சிறு பகுதி லாபத்தை அப்பப்ப பதிவு செய்து எடுத்து, எது இறங்கி இருக்கிறதோ அதை திரும்ப வாங்கிக்கிட்டே இருந்தோம்னா வாங்குறது மலிவாகவும் விற்பது அதிக விலையிலையும் வித்துக்கிட்டு இருப்போம். இது தன்னைத்தானே சரி செய்து கொள்ளக்கூடிய, இதுதான் நம்ம கடந்த ஓராண்டு அல்லது பல ஆண்டுகள் நமக்கு கற்றுத்தந்த பாடமா நான் பாக்குறேன்.
சார் ரொம்ப நன்றி சார், நிறைய தகவல் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you sir.
நன்றி.
சென்னை சிட்டிக்குள் ஒரு லக்ஸுரி ஹோம். உங்களின் கனவு இல்லம் எதுவாக இருந்தாலும் அதை நாங்கள் நிச்சயம் நிறைவேற்றுவோம். ட்ராவென்ச்சர் ஹோம்ஸ் வழங்கும் பல பல அற்புதமான ப்ராஜெக்ட்கள் நீங்கள் விரும்பும் வகையில் ஆச்சரியப்படுத்தும் இடத்தில்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.